குட்டீஸ் வர சொல்லுங்க. அவங்க கிஃப்டை காமிச்சிட்டு பேர் சொல்லிட்டு போட்டோம். எல்லாரும் பின்னால வா, பின்னால நில்லுங்க கொஞ்சம் கொஞ்சம். ஓகே, வந்து உங்க நேம் சொல்லுங்க. வந்து உங்க நேம் சொல்லுங்க.
Farhan Ahmed.
ஆ,
Farhan Ahmed.
ஃபாரன் அகமது. ஓகே, ஒரு குட்டி கிஃப்ட்.
நீ போ, நீ போ, நீ போ, நீ போ.
அடுத்தது
நீ வாங்க.
பேர் சொல்லுங்க.
பேசல.
Mohammed Asfaq.
Mohammed Ashfaq, ஒரு குட்டி கிஃப்ட் வாங்கிட்டீங்களா already?
Thank you, thank you சொல்லு, thank you சொல்லு.
நீங்க already வாங்கிட்டீங்களா?
இல்ல இல்ல, வாங்கல வாங்கல.
ஓகே,
Thank you சொல்லு. இந்தா. பாப்பா நீ வாமா. பாப்பா நீ இப்படி வாமா.
என் பேர் மல்சுகா ஃபாத்திமா. நான் வந்து பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன்.
பெங்களூர்ல இருந்து வந்திருக்கீங்களா? Wow, okay. அப்புறம் யார் வந்திருக்கீங்க?
என் பேர் அக்ஷயா ஸ்ரீ. நான் ஈரோட்ல இருந்து வந்தேன்.
ஓகே, இந்தாங்க கிஃப்ட் வாங்கிக்கோங்க.
பாப்பா உன் பேர் சொல்லுவா.
குட்டி வந்து கிஃப்ட் வாங்கியிருக்காங்க. இந்த குட்டி ரொம்ப கியூட்டா கிஃப்ட்டை காட்டுங்க. கிஃப்ட் வாங்கியிருக்காங்க. Okay,
உன் பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு. பேர் சொல்லு.
My name is Nashin Banu.
Thank you சொல்லு.
Thank you.
thank you.
Mohammed Afzal.
Okay, thank you.
என் பேர் முகமது அஷ்ரப்.
இது எனக்கா? உங்க பேர் என்ன?
Prisha.
பிரீஷாவா? என்ன கொண்டு வந்தீங்க? எனக்கு எதுக்கு கிஃப்ட்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? Okay, thank you so much. லாஃபிராமா, இதெல்லாம் வீடியோ எடுமா நீ? லைவ் எடுத்தா வீடியோ எடு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பால் வாங்கிக்கோங்க. குட்டீஸ் எல்லாம். Wow, thank you, thank you,
My name is Soyas Naufa Fatima.
super. இப்படி பின்னால போய் நில்லுங்க, அப்பதான் தெரியும். ஹாய் ஹாய். பாய்ஸ் எல்லாம் இந்தாங்க, குட்டீஸ் எல்லாம் பொம்மை குட்டி வாங்கி பாய்ஸ்க்கெல்லாம் பால் கொடுத்துடலாம்.
எனக்கு Thank you. பாலு
பால் வேணுமா? ஓகே,
இவனுக்கு பாலு. எனக்கு பால் வேண்டாம்டா. பிபி பிபி இருக்கா?
இப்ப இல்லையே, தீந்துருச்சு.
My name is Ahmed Rasmi Nawaz.
பால் வாங்கிக்கோங்க.
என் பேர் ராகுல் சுதன்.
Okay,
Bala Bala நீ பால வாங்கு. பால் பால் குடிங்க.
பிரைஸ் வாங்கிருங்க மேம்.
wow, thank you.
Said Afridi. Said.
பெரிய மனுஷன் குட்டி கிஃப்ட் வாங்கிட்டு போறாரு
VS Dinesh.
Dinesh. அவ்வளவுதான். ஓகே,
My name
பால் வேணுமா, இது வேணுமா, பொம்மை வேணுமா?
எது வேணாலும். My name is Rohitha, sixth standard படிக்கிறேன்.
Okay, 6th standard படிக்கிறீங்களா? சரி, இது கீ செயினா யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. இதுக்கு நேரா வந்து நில்லுங்க, அப்பதான் உங்க ஃபேஸ் கவர் ஆகும். பேர் சொல்லுங்க.
My name is Mahadev.
Very good, very good. Ball யாருக்கு வேணும்? ஓகே. அப்புறம் யாருக்கு இன்னும் வாங்கல? கொஞ்சம் தான் கிஃப்ட்ஸ் இருக்கு.
மேடம், இந்த தலைவலி தைலம் சொன்னீங்கல்ல, தலைவலி தைலம்.
எங்கிட்ட இல்லைங்களே.
இல்லை இல்லை, நீங்கள் கொடுத்துருந்தீங்கல்ல, அது இந்த சோப்பு தூள், பெனாயில் மூணு சூப்பராக இருக்குது.
ஆமா. ஓ சரி சரிங்க, thanks. Okay
நாங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ தான் வெளியில் கொஞ்சம்
okay
MD.
கொடுத்துருக்கோம்.
okay okay. அப்புறம் யார் இன்னும் கிஃப்ட் வாங்காதவங்க? வாங்க, வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கோப்பா. பால் வாங்கியாச்சு. சும்மா ஹாய் மட்டும் சொன்னா போதும்.
இங்க வா, ஹாய் சொல்லு.
ஹாய்.
வாங்கியாச்சு, வாங்கிட்டீங்க. ஓகே. யார் கிஃப்ட் வாங்காதவங்க இருக்கீங்களா? குட்டீஸ் யாராவது வாங்கியாச்சா?
இந்த குட்டி வாங்கலையா?
இந்த குட்டி இன்னும் வாங்கலையா? இந்தாங்க குட்டி. கிஃப்ட் வாங்காத குட்டீஸ் யாருமே இல்லையா? எல்லாரும் வாங்கிட்டீங்களா?
வாங்கிக்கோ பால் தராங்க. ஏய் சந்திரு கூப்பிடு.
இந்தாங்க.
வாங்கிக்கோ.
அப்புறம் யார் இருக்கீங்க குட்டீஸ்? யாரும் எல்லாரும் வாங்கியாச்சா? இப்ப பெரியவங்களுக்கு பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணலாமா? வாங்கிட்டீங்களா? வாங்காதவங்க யார் இருக்காங்களா? இன்னும் ஒரு 3 பால் பாக்கி இருக்கு. சரி, அப்புறமா கொடுத்துக்கலாம். யாரும் வாங்காதவங்க இருந்தா அவ்வளவுதான்.
வரேன், வந்துட்டாங்க வந்துட்டாங்க மேடம். மேடம் இங்கே வந்துட்டாங்க.
வர சொல்லுங்க.
பாத்து முன்னாடி மிதிச்சிடாத, முள்ளு குதிராம பாத்து.
ஓகே, என் ஃபேஸ் காட்ட சொல்றாங்க, காட்டிடலாம் விடுங்க. என் ஃபேஸ் காட்டணுமா? ஓகேவா? என் ஃபேஸு அவங்களுக்கு மட்டும்தான் காமிப்பீங்களா? ஓகே, இப்போ ஓகேவா? என் ஃபேஸ் ஓகேவா? வெரி பேட் கனெக்ஷன் அது லைவ். ஸோ நம்ம லைவ் எண்ட் பண்ணிட்டு.